ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, Reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கமெண்ட் செக்ஷன்ல triple five angel number type பண்ணுங்க. ட்ரிபிள் ஃபைவ் ஏஞ்சல் நம்பரோட மீனிங் என்னன்னா, இப்போ நீங்க ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள்ல வந்து நடுவுல இருக்கீங்க, அதுக்கு இன்னும் முடிவு இல்லாம போயிட்டு இருக்கு அப்படின்ற பட்சத்துல இதுக்கு சீக்கிரமா ஒரு சொல்யூஷன் கிடைக்க போகுது. நல்ல டைம் சீக்கிரமா வரப்போகுது. வரக்கூடிய டைம் உங்களுக்கு ரொம்ப பெட்டரா இருக்க போகுது. இதுக்கு உண்டான பிரச்சனைகள்ல இருந்து வந்து வெளியே வர்றதுக்கு ஏஞ்சல்ஸோட பிளெஸ்ஸிங்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. இதெல்லாம் தான் ட்ரிபிள் ஃபைவோட மீனிங். ஸோ இதெல்லாம் மைண்டை நினைச்சு ட்ரிபிள் ஃபைவ் கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணுங்க. அடுத்தது வரக்கூடிய ஜூலை பத்தாம் தேதி ஃபுல் மூன் டே. இந்த ஃபுல் மூன் டே பௌர்ணமி அன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஹீலிங் செஷன் என்னன்னா third eye chakra healing session. இது வந்து இம்பேலன்ஸ்டாக ஒருத்தருக்கு இருந்துச்சுன்னா ஓவர் திங்கிங் இருக்கிறது, நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கிறது, கன்ஃபியூஷன்ஸ் இருக்கிறது, தூங்குறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும், ஒரு டீப் ஸ்லீப் போக முடியாம இருக்கிறது, ஒரு மைண்ட்ஃபுல்னஸ் கொடுக்காம இருக்கிறது, எப்போ பார்த்தாலும் ஒரு குழப்ப நிலை, ரிப்பீட்டடாக ஒரே விஷயத்த யோசிக்கிறது, இது எல்லாமே தேர்ட் ஐ சக்ரா. ஸோ இந்த தேர்ட் ஐ சக்ரா ஹீல் பண்ணுறப்போ மைண்ட் காம் ஆகும், தெளிவாக முடிவெடுப்போம், நல்ல தூக்கம் இருக்கும். அதே மாதிரி ஒரு நல்ல ஃபோக்கஸ்டாக ஒரு வேலையை செய்ய முடியும். ஞாபகம் மறதி நிறையா இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பெட்டரான ஹீலிங் செஷனாக இருக்கும். அதுக்கு மேலே பண வரவுக்கு உண்டான காயின் ஹீலிங் செஷன் இருக்குது, வாட்டர் பவுல் ஹீலிங் செஷன் இருக்குது, ஃபுல் மூன் டேக்கு உண்டான பேலீஃப் பரிகாரம் எல்லாமே இந்த செஷனில் கம்ப்ளீட்டாக ஹீல் பண்ணிக்குவீங்க. உங்களால் ஹீலிங் செஷனை ரொம்ப அருமையாக சென்ஸும் பண்ண முடியும். ஸோ யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் பார்ப்போம். Number one, number two, number three இந்த மூணு நம்பரில் ஸ்ட்ராங்காக ஒரு நம்பர் நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜாக இருக்கும். இப்போ நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு இந்த வாரம் வந்து பேலன்ஸ்டாக இருக்க போது, நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது வந்து ஒரு அமைதியாக அதே மாதிரி அதே ஃப்ளோவில் போயிட்டு இருக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு புதுசாக வெளியூரில் போயிட்டு இல்லை வெளிநாட்டில இருந்து ஒரு புது பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸை அட்ராக்ட் பண்ணுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அது மாதிரி ஒரு யங்கான பீப்புள் இப்போ வந்து ஒரு புதுசாக ஒரு ஸ்டார்ட் அப் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களோட கான்டாக்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு ஸ்டார்ட் அப்பில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதில் வந்து நீங்கள் பண்ணுறீங்கன்னா அது உங்களுக்கு பெட்டரான பெனிஃபிட்ஸை தான் கொடுக்கும். உங்களுக்கு இந்த ஐடியாஸ் கொடுக்குறவங்க ரொம்ப ஸ்மார்ட்டான பீப்புள்ஸாக இருப்பாங்க. அவங்களோட ஐடியாஸ்லாம் வந்து ரொம்ப யூனிக்காக இருக்கும், இது வரைக்கும் கேட்காத மாதிரி இருக்கும். இது ஒரு பெட்டரான க்ரோத்துக்கு உங்களோட ஃபினான்ஷியல் க்ரோத்துக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்பெல்லாம் ரொம்பவே நல்லா இருக்குது. அதே மாதிரி உங்களோட ஹெல்த் வைஸ் பார்த்தா நீங்கள் ஹெல்த் வைஸ் வந்து ஈஸியாக தான் இருப்பீங்க, கண்டுக்க மாட்டீங்க. ஹெல்த் வைஸ் அது பாட்டுக்கு அது பக்கம் இருக்கும், நீங்கள் ரொம்ப வேலையில் பிஸியாக இருப்பீங்க, அந்த மாதிரி தான் இருக்குது. ஹெல்த் வைஸ் வந்து சேஃபாக தான் இருக்குது. சேஃபாக இருந்தாலுமே வந்து உங்களுக்கு எது கரெக்டு அப்படின்றது உங்களுக்கே தெரியும்ல, அது நீங்களாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா ஓகே. அதாவது உங்களுக்கு வந்து சில சாப்பிட்றது சேராது, இப்போ ட்ரிங்க்ஸ் பண்ணுறது சேராது அப்படின்னா அது வந்து பண்ணாமல் அடுத்தவங்களுக்கு வேணா உங்களை அடுத்தவங்க கம்பல் பண்ணுறதுக்கான சான்சஸ் இந்த வாரம் இருக்குது. அது ஒரு பிஸ்னஸ் மீட் போகிறது, ஆஃபீஸில் போகிறது, ஃப்ரெண்ட்ஸ் கூட, இந்த மாதிரி அடுத்தவங்களோட கம்பல்ஷன்னால நீங்கள் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்களாக அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப பெட்டராக இருக்கும். அதே மாதிரி ஃபேமிலியில் வந்து உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸு யாரும் பெருசாக பிரச்சனை பண்ண மாட்டாங்க. அந்த இடத்துல வந்து பிரச்சனைக்கு உண்டான ஆளே நீங்களாக தான் இருப்பீங்க. நீங்கள் தேவையில்லாமல் சில கிளாஷஸை கொண்டுட்டு வருவீங்க, தேவையில்லாமல் ஒரு சின்ன விஷயத்த பெருசாக பண்ணிடுற மாதிரி இருக்கும். இது என்ன காரணம்னா நீங்கள் வந்து உங்களால் ஃபேமிலியும் உங்களோட வேலையும் ரெண்டையும் சேர்ந்து ஃபோக்கஸ் பண்ணுறது உங்களுக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்க மாதிரி இருக்கும் இந்த வாரம். ஸோ அதனால ஃபேமிலியில் தேவையில்லாத ஒரு சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டை கூட பண்ண முடியாமல் அந்த கிளாஷஸை உருவாக்குவீங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் எதுவும் பேசாமல் நீங்கள் போயிட்டீங்கன்னா அந்த இடத்துல பிரச்சனையே இல்லாமல் இருக்கும். உங்களுக்கு சில நேரத்தில் வந்து ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நான் எடுத்துக்கிறேன், ஆனால் வீட்டில் இருக்கவங்கெல்லாம் வந்து எதுவுமே சப்போர்ட்டிவாக இல்லை அப்படின்ற மைண்ட் செட்டு கொடுக்கும்.
இது வந்து நார்மலாக எல்லாருக்கும் இருக்கிறது தான். நீங்கள் தனியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும், தனியாக நானே எல்லாமே எடுத்து கட்டிட்டு பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி நினைப்பீங்க. பட் ஸ்டில் இதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு நல்லதுக்கு தான் நடக்குது. உங்களால் தான் உங்களோட ஃபேமிலியை நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துகிட்டு போக முடியும். அது ஒரு அன்பால் இருந்தாலும் சரி, பணத்தினால இருந்தாலும் சரி, உங்களோட ஃபேமிலியை பெட்டராக எடுத்துகிட்டு போகிறதுக்கு உண்டான அமைப்பு உங்களோட கையில் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ அதை நல்ல விதமாக யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப பெட்டராக இருக்கும். இதுதான் நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். சின்ன சின்ன ஹர்ட்ஃபுல்லான வார்த்தைகள் கேட்குற மாதிரி இருக்கும். யாராவது உங்களோட ரொம்ப லவ்டு ஒன்ஸாக இருப்பாங்க, உங்களோட லவ்வராக இருப்பாங்க, இல்லை ஹஸ்பண்டாக இருக்கலாம், ஒய்ஃபாக இருக்கலாம். டக்குன்னு அவங்க கோவத்தில் வந்து மனசை ரொம்ப ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசிடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அது இவ்வளோ நான் நல்லது பண்ணியும் இவங்க பாரு நம்மளை எப்படி பேசுகிறாங்க அப்படின்ற அந்த இது மட்டும் ஹர்ட்ஃபுல்லான மொமெண்ட்ஸை கொடுக்கும். அது ரொம்ப நேரத்தில் இருக்காது, நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. சரி இவங்க தானே கோவத்தில் பேசுகிறாங்கன்னு புரிஞ்சுட்டு நீங்கள் விடுறதுக்கு உண்டான அமைப்பும் இருக்குது. ஸோ அந்த ஹர்ட்ஃபுல்லான மொமெண்ட்ஸ் கிரியேட் ஆகிறப்போ கொஞ்சம் அமைதியாக போய்க்கிறது நல்லது. ஏன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப டிப்ரெஷன் எடுத்துக்காமல் இருக்கிறது பெட்டர். ஹார்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் தேவையில்லாமல் கிரியேட் ஆகும். ஸோ எது எல்லாத்தையும் போயிட்டு போகுது, என்னோட ஹெல்த்து தான் ரொம்ப முக்கியம்னு அதுக்கு ப்ரியாரிட்டைஸ் பண்ணுங்க. எல்லாமே உங்களுக்கு ஸ்மூத்தாக நடந்துக்கும். இதுதான் நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் டூ நினைச்சவங்க ரொம்ப சீக்கிரமா முடிவுகள் எடுக்கிற மாதிரி இருக்கும். நீங்க வந்து எதுக்காகவும் வந்து வெயிட் பண்ண மாட்டீங்க. டக்கு டக்குன்னு இப்போ ஒரு வேலை நடக்கணுமா, அது இப்பயே பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி இருப்பீங்க. ஆனா நீங்க இப்பயே பண்ற மாதிரி இருந்தாலும் உங்க கூட இருக்கவங்களும் அதுக்கு ஏத்த மாதிரி உங்களோட ஃப்ளோக்கு வருவாங்க. இப்போ வந்து நீங்க ஃபாஸ்டா அந்த இடத்த போய் ரீச் பண்ணணும்னா உங்களை உங்களுக்காக ஒரு கார் ஓட்டிட்டு போற டிரைவரா இருக்கலாம், உங்களுக்காக ஒரு என்ன சொல்றது பஸ்ஸில் போகிற மாதிரி இருக்கலாம், இல்லை ஃப்ளைட்டில் போகிற மாதிரி இருக்கலாம். அந்த ஆன் டைமுக்கு எல்லாமே உங்களுக்கு நடக்கும். ஆன் டைமில் கொண்டு உங்களை ரீச் பண்ணுவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு உண்டான ஐடியாஸ் எல்லாம் வந்து பயங்கர ஷார்ப்பாக பெட்டராக இருக்கும். நீங்கள் யோசிக்கிற விஷயம் உங்களோட பிஸ்னஸில் இருந்தாலும் சரி, உங்களோட வேலையில் இருந்தாலும் சரி, எல்லாரும் யோசிக்கிறத விட ஆப்போசிட்டாக டிஃப்ரெண்ட்டாக யோசிப்பீங்க. ஆனால் அதுதான் எல்லாரும் கேட்கறதுக்கு வந்து ஒரு வித்தியாசமாக இது என்னது புதுசாக இது எப்படி அடாப்ட் பண்ணுறது அப்படின்ற மாதிரி இருந்தாலும் அது வந்து ரொம்ப பெட்டரான விஷயத்தை தான் வந்து நீங்கள் கொடுக்க போகிறீங்க. இந்த வா இந்த வாரம் வந்து பயங்கர ஹார்ட் ஒர்க்கிங் பண்ணக்கூடிய டைம் பீரியடாக இருக்கும். அதாவது ஹார்ட் ஒர்க்கிங்னு சொல்கிறத விட ஒரு ஸ்மார்ட் ஒர்க்குன்னு சொல்லலாம். அதாவது உங்களோட வேலை ஒவ்வொன்றுமே வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணிடுவீங்க. என்ன டாஸ்க் வச்சுருக்கீங்களோ அதெல்லாம் வந்து தெளிவாக பண்ணிடுவீங்க. ரொம்ப ஸ்மார்ட்டாக டைமை மிச்சம் பண்ணி இந்த வேலையை எப்படி பண்ணுறதுன்ற அளவுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக யோசிச்சுக்குவீங்க. மைண்டை வந்து பீஸ்ஃபுல்லாக வச்சு வச்சுக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. நீங்கள் வந்து எவ்வளோ இது பண்ணீங்கனாலும் உங்களை அடுத்தவங்க வந்து மைண்டை டவுன் பண்ண முடியாது. அதெல்லாம் வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக வச்சுக்குவீங்க. உங்களோட வீட்டில் இருக்கவங்க நீங்கள் சொல்கிறத வந்து ரொம்ப சாந்தமாக கேட்டுக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. அவங்கக்கிட்ட வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் ரிலாக்ஸ்டாக உங்களால் ஒரு விஷயத்த கன்வே பண்ண முடியும். அந்த கன்வே பண்ண விஷயத்த அவங்களும் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி சாஃப்டாக நடந்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து ஒரு பணம் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு வந்து கொஞ்சம் டைம் ஆகும் அதோட ப்ராஃபிட்ஸ் எல்லாம் கிடைக்கிறதுக்கு. ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்குது. உங்களோட குடும்பத்தில் சேர்ந்து இல்லை குடும்ப பிஸ்னஸாக நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த ஃபேமிலி பிஸ்னஸில் ரொம்ப நல்ல சக்ஸஸ் பார்க்க முடியும். இப்போ நீங்கள் வந்து ஒரு வெளிநாடு பயணம்காக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வெளிநாடு பயணத்துக்கு உண்டான சான்சஸ் உருவாகும். அதில் வந்து நீங்கள் ஏதாவது பணம் பே பண்ணி அதுக்கான அதுக்குண்டான மணி அரேஞ்ச்மெண்ட்ஸு நீங்கள் பண்ணுறதுக்கு உண்டான சான்சஸ் வந்து இந்த டைம் பீரியடில் நடக்க ஆரம்பிக்கும். இப்போ ஒரு லேண்டு வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இடத்த வந்து பார்க்கறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. அதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு கால் பண்ணுவாங்க, இந்த இடத்த வந்து பாருங்க அப்படின்னு. அந்த விசிட்டிங் லேண்ட் விசிட் பண்ணுறது இதுக்குண்டான அமைப்பெல்லாம் இந்த வாரம் இருக்கும். நீங்கள் போய் பார்த்துட்டு வருவீங்க. பார்த்துட்டு பிடிச்சிட்டு உங்களோட இன்டென்ஷன்ஸ் எல்லாம் அங்கே வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னாலே கூடிய சீக்கிரத்தில் வந்து உங்களுக்கு பிடிச்ச இடத்துல பிடிச்ச லேண்டு வாங்குறதுக்கு இல்லை வீடு வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கு. நீங்கள் வாங்கக்கூடிய லேண்டோ வீடோ நல்ல ஒரு க்ரீனிஷாக கொஞ்சம் அந்த பசுமையான இடத்த வந்து அந்த இடத்துல உருவாக்கலாம். ரொம்ப அமைதியாக காமாக பசுமையாக இருக்கக்கூடிய தன்மை வந்து அந்த இடத்துல ரொம்பவே நல்லா இருக்கு.
இதுதான் நம்பர் டூ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம். நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு நிறைய டாஸ்க் எடுத்து பண்ணுவீங்க. நிறைய வேலையை வந்து எதை ப்ரியாரிட்டைஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் இந்த வேலையும் நம்ம பார்க்கணும் அதுவும் பார்க்கணும்னு அப்படியே நாலஞ்சு வேலையை சேர்த்து வச்சு பார்ப்பீங்க. பட் உங்களோட ஹார்ட் ஒர்க் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல விஷயத்தை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் எந்த இடத்துலையும் அமைதியாக இருக்க மாட்டீங்க, அப்படியே துரு துருன்னே இருந்துகிட்டே இருப்பீங்க. இதை பண்ணணும் அதை பண்ணணும் அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி மைண்டு வேலை செஞ்சுட்டே இருக்கும். அதே மாதிரி சில நேரத்தில் இந்த வாரம் உங்களுக்கு யாராவது வந்து பொய் சொல்லி ஏமாத்துறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்கு. பொய் சொல்லி காசு வாங்குறது, உங்ககிட்ட ஆஹ் உங்ககிட்ட வந்து ஒரு நகை பணம் விஷயத்துல வந்து ஏமாந்துடாதீங்க. அதுக்குண்டான அமைப்பு இருக்கு. ஒரு நியூ அட்ராக்டிவான விஷயத்த சொல்லி பணம் நகை இதுல வந்து நீங்க கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. யார்ட்டையும் வந்து ஏமாந்துட வேண்டாம். ஏன்னா அவங்க சொல்லுவாங்க அப்புறமா தரேன் கொடுங்க அப்படின்னு, ஆனா அதுக்குண்டான அமைப்பே இருக்காது. அவங்க ஏமாத்தி தான் வாங்குறாங்கன்றது உங்களுக்கு கொஞ்ச நாள்ல புரிய வர ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி இதுல மட்டும் இந்த அளவுக்கு சேஃபா இருங்க. உங்களோட பணத்தை நீங்க எப்படி சேவ் பண்ணிக்கிறது, எப்படி வந்து சேஃபா வச்சுக்கிறது அப்படின்றத மட்டும் பாருங்க. வேற யார்ட்டையாவது கொடுத்து இதை பல மடங்கு ஆக்கணும்னு வந்துச்சுன்னா இது வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்துறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு. இப்ப வந்து நீங்க யார்ட்டையாவது வந்து நீங்க பணம் எதிர்பார்க்கறீங்க, ஒரு லோன் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வர வேண்டிய பணம் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அது உங்களுக்கு கையில கிடைக்கிறதுக்கான அமைப்பு வந்து ரொம்ப நல்லாவே இருக்கு. அவங்க வந்து ஒருத்தவங்க கொடுக்குறாங்க அப்படின்னாலும் அவங்களோட அந்த லோன் கொடுத்து அதுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் பே பண்ணணும் இதெல்லாம் இந்த டீட்டெயில்ஸ் நீங்க ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்காம வாங்கிடாதீங்க.
ஏன்னா வந்து இந்த இடத்துல நீங்க ஒன்று அவங்க ஒன்று பேசி ஒரு பேச்சு வாக்குல வாங்குவீங்க. ஆனா அதுக்கப்புறம் அது ரீபே பண்றதுல நான் இப்படி நினைக்கலையே, இவ்வளோ வரும்னு நினைக்கலையே அப்படின்ற மாதிரி சில பாயிண்ட்ஸ் உங்ககிட்ட இருந்து வரும். ஸோ தெளிவா தெரிஞ்சுட்டு ஒரு பணத்தை வாங்கி செலவு பண்றதுக்கு பாருங்க. செலவு மீன்ஸ் இம்பார்ட்டண்ட்டான விஷயங்களுக்காக. அதுக்கப்புறம் உங்களால் வந்து மேனேஜ் பண்ண முடியும். இப்போ வந்து எல்லா விஷயமுமே இருந்தாலும் உங்களுக்கு வந்திருக்கிறதே வந்து ரொம்ப சூப்பரான மெஜிஷியன் கார்டு. ஸோ அதனால வந்து எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணக்கூடிய திறமை இருக்கும். இவ்வளோ ப்ராப்ளம் இருந்தாலும் எவ்வளவோ தாண்டி வந்துட்டேன், இதை நான் பண்ண மாட்டேனா அப்படின்ற மாதிரி மேனேஜிங் ஸ்கில்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப பெட்டராக இருக்குது. அதனால உங்களோட வீட்டில் வர பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, வேலையில் வர பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, ரொம்ப ஸ்ட்ராங்காக நீங்கள் வந்து ஒர்க் பண்ண பார்ப்பீங்க. அதே மாதிரி இவ்வளோ ஸ்ட்ராங்கான விஷயத்துக்கு உங்ககிட்ட இருக்க will power வந்து ரொம்பவே சூப்பராக ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும். உங்களுக்கு வந்து பெரியவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. உங்களோட அப்பாவோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி நீங்கள் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட வேலைகளுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. அங்கேருந்து கவர்மெண்ட் ரிலேட்டடான ஒரு வேலைக்காக வந்து மீன்ஸ் நீங்கள் படித்து வேலைக்கு போகிறதா இருந்தாலும் சரி, இல்லை கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுல, ஒரு சைன் வாங்குறதுல இதெல்லாம் டிலே ஆகிட்டு இருந்ததுன்னா அதெல்லாம் உங்களுக்கு இந்த வாரம் டக்குன்னு அமையக்கூடிய தன்மை ரொம்ப நல்லாவே இருக்கும். உங்களுக்கு வந்து விடிய காலையில் நீங்கள் எந்திரிச்சு என்னெல்லாம் இன்டென்ஷன்ஸ் வைக்கிறீங்களோ அதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஏன்னா சூரியனோட பிளெஸிங்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. நீங்கள் சூரியன் காயத்ரி மந்திரம் சொல்றது உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபிளாக இருக்கும். காலையில் வந்து நீங்கள் ஒரு கிளாஸ் தண்ணி வந்து சூரியன் காயத்ரி மந்திரத்தை சொல்லி ஒரு கிளாஸ் வாட்டரை டெய்லியும் குடிச்சிட்டு வாங்க. அப்போ வந்து நீங்கள் சொல்கிறப்போ உங்களுக்கு என்ன நடக்கணும், என்ன வேணும் லைஃப்பில் அப்படின்ற இன்டென்ஷன்ஸை வச்சு குடிச்சிட்டு வாங்க. இந்த பிளெஸிங்ஸ் இது ரெண்டும் சேர்ந்து அருமையாக உங்களுக்கு ஒர்க் ஆகிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. ஸோ இதுதான் நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வரக்கூடிய ஜூலை பத்தாம் தேதி full moon day healing session இருக்குது. ஸோ யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. Thank you.